தென்னிந்திய திரையுலகில் முன்னணி இயக்குநர்கள் மத்தியில் முக்கியமானவராக பார்க்கப்படுவர் தான் இயக்குனர் பாலா. இவரோட இயக்கத்தில் 1999 சியான் விக்ரம் நடிப்பில் வெளிவந்த படம் தான் சேது. அது வரைக்கும் பெருசாக கண்டுக்கப்படாமல் இருந்த சியான் விக்ரம் இந்த படத்துக்கு அப்புறமா மிகப்பெரிய அளவில் அவரோட நடிப்பு பேசப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு செம்மையான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அந்த கதாபாத்திரத்துக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தன்னோட உடம்பை வருத்தி உயர கொடுத்து நடிச்சிருப்பார். அதுக்கு காரணம் பாலாவோட படம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவரோட படங்களில் வர கதாபாத்திரங்கள் எல்லாமே ஒரு கொடுமையான வலியை சுமந்து நடிக்கிற கதாபாத்திரமாகவும் ரொம்ப அழுத்தம் கொடுக்குற கதாபாத்திரமாகவும் வித்தியாசமான நகர்வுல ஒரு சம்பவத்தை பிரதிபலிக்கும் விதமாகவும் இருக்கும். இதனாலேயே இவரோட டைரக்ஷனுங்கிறது மற்ற இயக்குநர்கள்கிட்டேருந்து இவரை பிரித்து காமிக்கும். அதே சமயம் அப்படி இவர் எடுக்கிற படங்களில் நடிக்கிற நடிகர்களுக்கும் அந்த படம் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக கூட இருக்கும். அந்த வகையில் அவர் இயக்கிய சேது, நந்தா, பிதாமகன், நான் கடவுள், பரதேசி போன்ற படங்களில் நடித்த சியான் விக்ரம், சூர்யா, ஆர்யா, அதர்வான்னு எல்லாருக்கும் அந்த படங்கள் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்ச படங்கள்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் அவரோட இயக்கத்தில் இப்போ உருவாகிட்டு இருக்கிற படம் தான் vanangaan. இந்த படத்தில் முதல்ல நடிகர் சூர்யா நடிக்கிறதா இருந்துச்சு. அதுக்கான படப்பிடிப்பும் சில வாரம் நடந்து வந்துச்சு. இந்நிலையில் நடிகர் சூர்யா திடீர்னு இந்த படத்துலேருந்து விலகிறதாகவும் கூறப்பட்டுச்சு. இதனால் இயக்குனர் பாலாவோட vanangaan படத்தில் யார் நடிக்க போகிறாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நடிகர் அருண் விஜய் இந்த படத்தில் நடிக்கிறதா அறிவிப்பும் வெளியாகி இப்போ படத்தோட படப்பிடிப்பும் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு. இந்நிலையில் இந்த படத்தோட டீசரும் இப்போ வெளியாயிருக்கு. வழக்கம் போல இயக்குனர் பாலா அவரோட பாணியில் இந்த படத்தை பார்த்து பார்த்து செதுக்கிட்டு வராரு. அவரோட படங்கள்னாலே அதில் நடிக்கிறவங்கள நல்லா பிழிஞ்செடுத்து அவுட்புட்டை கொண்டு வருவாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் vanangaan படமும் அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தில் தான் உருவாகிட்டு வருது. இந்த படத்தோட டீசரை பார்க்கும்போது கன்னியாகுமரியும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர்களை சுற்றியும் தான் காமிச்சிருக்காங்க. அருண் விஜய் செமையாக தெறிக்க விட்டுருக்காரு. அதுவும் அருண் விஜய் கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா பிதாமகனில் வரக்கூடிய விக்ரம் கதாபாத்திரம் போல ஒரு உருமலான கதாபாத்திரமாக செதுக்கியிருக்காரு. ஆக்ஷன் காட்சிகளும் அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாகவும் இருக்குது. அதுலேயும் ஒரு பக்கம் பெரியார், ஒரு பக்கம் பிள்ளையார்னு கையில் வச்சுக்கிட்டு சேத்துலேருந்து அருண் விஜய் எந்திக்கிற சீனு செம மாசுன்னு தான் சொல்லணும். இந்த சீனை பார்க்கும்போது இந்த படத்தில் எந்த மாதிரியான ஒரு மெசேஜை பாலா சொல்ல போகிறாங்கிறத தெரிஞ்சுக்க ரசிகர்களும் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. இதில் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது நடிகர் சூர்யா ஏன் இந்த படத்துலேருந்து விலகினாரோ தெரியலை. ஆனால் இந்த டீசரை பார்க்கும்போது ஒருவேளை அவருக்கு ஆழ் மனசில் இந்த படத்துலேருந்து விலகுனதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டிருப்பாரோன்னு கூட நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு இந்த டீசரில் ஒவ்வொரு காட்சியுமே அதிர வைக்குது. அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ், மிஷ்கின், சமுத்திரகனி, ரிதா சாயா தேவி உட்பட பலர் நடிச்சிருக்கிற நிலையில் இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிற vanangaan படத்தோட டீசர் ரசிகர்கள்ட்ட மிகப்பெரிய வரவேற்பு அடைஞ்சதை தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உச்சத்தை நோக்கி முன்னேறிட்டு இருக்கிற அருண் விஜய் கேரியர்லையும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும்னு தாராளமாக நம்பலாம்.